அன்னை மகாகாளி தெனாளிராமன் முன்னால் கோபமாக தோன்றிய காளி, என்னை எதற்கு அழைத்தாய், என்ன வேண்டும் உனக்கு என்று கேட்டாள். தாயே, கல்வியும் செல்வமும் வேண்டும் என்றார் தெனாளிராமன். காளியின் கைகளில் இரண்டு கிண்ணங்கள் வந்தன. இதில் ஒரு கிண்ணத்தில் இருப்பது பால், இன்னொன்றில் இருப்பது தயிர். இதில் ஒன்று செல்வம், மற்றொன்று கல்வி. நீ ஏதாவது ஒரு கிண்ணத்தை மட்டுமே அருந்த வேண்டும் என்று கட்டளையிட்டாள் காளிதேவி. சற்று யோசித்த தெனாலிராமன் பாலை எடுத்து தயிர் கிண்ணத்தில் ஊற்றி காளி யோசிப்பதற்குள் மடக்கென்று குடித்துவிட்டான். காளிக்கு வந்தது கோபம். உன்னை ஒரு கிண்ணத்தை மட்டுமே அருந்த சொன்னேன், எதற்காக இரண்டு கிண்ணத்தையும் அருந்தினாய் என்று கோபமுடன் கேட்டாள் காளி. தாயே, உங்கள் கட்டளையின்படி ஒரு கிண்ணத்திலேயே அருந்தினேன். இரண்டையும் ஒன்றாக கலக்கக்கூடாது என்று தாங்கள் உத்தரவிடவில்லையே. கல்வி இல்லாமல் செல்வம் இருந்து என்ன பயன்? செல்வமின்றி கல்வியால் வரும் பயன் யாது என்றான் அப்பாவியாக தெனாலிராமன். காளி மனம் மகிழ்ந்து புன்னகை பொழிந்தாள். தெனாலிராமா, உன் புத்தி சாதுரியத்தால் என்னையும் மகிழ்வித்து விட்டாய். கல்வியும் செல்வமும் பெற்று வாழ்க என்றாள் காளிதேவி. காளியை வணங்கிய தெனாலிராமன் காளியின் காட்சியை பார்த்து தன்னையும் அறியாமல் கபகபவென்று சிரித்தான். காளி மறுபடியும் கோபமுற்றவளாய், எதற்காக மீண்டும் சிரிக்கின்றாய் தெனாலிராமா என்றாள். தாயே, மழைக்காலத்தில் சளி பிடித்தால் ஒரு தலையை வைத்தே இரண்டு கைகளாலும் சளியை போக்கிக் கொள்ள எங்களால் இயலவில்லை. தாங்களோ இத்தனை தலைகளுடன் இரண்டே கைகளுடன் காட்சி தருகின்றீர்களே, சளி பிடித்தால் உங்கள் நிலைமையை எண்ணி பார்த்து சிரித்தேன் என்றான். மகாகாளியும் தன்னை மறந்து சிரித்து விகடகவி என்ற பட்டத்தை தெனாலிராமனுக்கு கொடுத்து காட்சியை நிறைவு செய்தாள். இப்படி தெனாலிராமனுக்கு மட்டுமல்லாமல் மகாகவி காளிதாசர் என்று பாரத தேசத்தில் அநேகருக்கு அருளை வாரி வழங்கியவள் தாய் மகா காளி. மகாகாளியைப் பொறுத்தவரை அவரைப் பற்றி புராணங்கள் இப்படித்தான் கூறுகின்றன. பிரம்மாவை நோக்கி கடுந்தவம் புரிந்த தாருகாசுரன் தனது தவ வலிமையால் பிரம்மாவின் காட்சி கிடைக்கப் பெற்றான். தனக்கு மரணமில்லா வாழ்வு வேண்டுமென வரம் கேட்க, பிரம்மதேவரோ பிறப்பு என்று ஒன்றிருந்தால் இறப்பு என்று ஒன்று இருக்க வேண்டும் என்று உணர்த்த, அப்படியானால் ஆண்முகத்தையே பார்க்காத பதினாறு வயது நிரம்பிய பெண்ணால்தான் தனக்கு மரணம் நிகழ வேண்டும் என வரம் கேட்க, அப்படியே அருளினார் பிரம்மதேவர். பிரம்மதேவரிடம் வரம் பெற்ற தாருகாசுரன் உலகில் கொடுங்கோல் ஆட்சி செய்து அதிகாரத்தை தேவர்களிடமும் மக்களிடமும் துஷ்பிரயோகம் செய்தான். அதே நேரத்தில் பர்வதராஜனின் மகளை சிறு குழந்தையாக்கி பதினாறு வயது வரை மலையில் வசிக்கும் பிரம்மராட்சசியின் பாதுகாவலில் வளர்ந்து வருமாறும், பதினாறு வயது நிரம்பிய நிலையில் அன்று அதிகாலை சிவபெருமான் உன்னை மணம் முடிப்பார் என்றும் கூறி குறிஞ்சிக்காட்டு என்னும் இடத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டாள்.
பதினாறு வயது நிரம்பிய கன்னிப்பெண்ணாக வளர்ந்த பார்வதி சிவபெருமானை மணமுடிப்பதற்காக காத்திருந்தாள். பதினாறு வயது நிரம்பிய நிலையில் நாரதர் சேவல் வடிவம் பூண்டு முதல் நாளிலேயே பார்வதி வசிக்கும் இடத்தில் கூவினார். சேவல் கூவியவுடன் தன்னை திருமணம் புரிவதாக சொல்லி சிவபெருமான் வரவில்லை என்ற உக்கிரத்துடன் தலைவிரி கோலமாய் தன் வளர்ந்த குறிஞ்சிக்காட்டிற்குள் சென்றாள். இந்த சமயத்தை பயன்படுத்திக் கொண்ட நாரதர் தாருகாசுரனிடம் சென்று குறிஞ்சிக்காட்டிற்குள் மிக அழகிய ஒரு இளம்பெண் சென்று கொண்டிருப்பதாகவும் அவளை சிவன் அதிகாலை சென்று மணமுடிப்பார் என்றும் தனது கலகத்தை துவக்கினார். இதை கேள்விப்பட்ட தாருகாசுரன் சிவனுக்கு முன்னால் சென்று தான் மணப்பேன் என்று குறிஞ்சிக்காட்டை நோக்கி விரைந்தான். குறிஞ்சிக்காட்டை நெருங்கிய தாருகாசுரன் அப்பெண்ணின் அழகில் மயங்கி அவளை நெருங்க தலைவிரி கோலமாய் நின்ற பார்வதி அவன் மரணத்தை குறித்து எச்சரித்தாள். அசுர நிலை தலைக்கேறிய அசுரன் அருகில் நெருங்க மகாகாளியாகி அசுரனை சூலத்தால் வதம் செய்தாள். அசுரன் உடம்பிலிருந்து விழுந்த ஒவ்வொரு சொட்டும் அசுரனாக மாற அதை அவனது கபாலத்தில் தாங்கி பிடித்தவளாய் அவனது தலைகளைக் கோர்த்து மாலையாக்கி மகாகாளியின் நடனம் புரிந்தாள். பின்னர் வந்த தேவர்களும் முனிவர்களும் ஓம் சாந்தி என்ற மந்திரத்தை கூறி அன்னையை சாந்தப்படுத்தி தந்தை சிவபெருமானுக்கு மணம் முடித்து வைத்தனர் என்று புராணங்கள் கூறுகின்றன. இதில் உள்ள ஞான கருத்து யாதெனில், இந்த உலகில் பிறவிச் சக்கரத்தில் அனைத்து ஆன்மாக்களும் வந்தே தீர வேண்டும். தந்தை ஜோதியான ஈசனே பிறப்பு இறப்புக்கு அப்பாற்பட்டவர். இந்த உலகில் தந்தை ஈசனின் துணையாக இருந்த ஆன்மாவானது பிறவிச் சக்கரத்தில் தெய்வீக குலத்திலிருந்தே சிருஷ்டியின் இறுதியை அடைந்ததே அதர்மம் நிறைந்த குறிஞ்சிக்காடாகும். இங்கே இவ்வுலகில் அதர்மத்தின் வழி நடப்போரே தாருகாசவனை போன்றவர்கள். அவர்களின் வழிதோன்றலான அவர்களின் இரத்த வம்சங்களும் அசுர நடத்தை உள்ளவர்களே ஆவார்கள். அதனால்தான் ஒவ்வொரு சொட்டு இரத்தமும் இந்த மண்ணில் விழுந்தால், அதாவது அசுர வம்சம் உற்பத்தியாவதை குறிக்கின்றது. காளிதேவி அசுர உலகத்தை முடிப்பதற்கு ஞானம் என்ற கபாலத்தால் அசுர வம்சம் பெருகுவதை தடுத்து நிறுத்தினார். காளியின் உண்மையான உணவு சாத்வீகம். ஆனால் சிவபெருமானை அடைவதற்கு முன்னால் பிரம்மராட்சசி வளர்ப்பில் இருந்த காரணத்தால் அவர் மாமிசம் புசித்திருக்கலாம் என்ற காரணத்தால் உயிர் பலியானது கொடுக்கின்றனர். இது தவறானதாகும். இது அறியாமையால் நிகழ்ந்தது. எனவே உயிர் பலி தவிர்க்கப்பட வேண்டும். நாரதர் சேவல் வடிவாக கூவியது இவ்வுலகில் பக்தி நிறைவடைந்து பக்தியில் தேடிக்கொண்டிருந்த இறைவன் சிவபெருமான் இவ்வுலகில் அதிகாலை என்னும் வெளிச்சத்தை, மேலும் ஞானத்தின் பலனான சொர்க்க உலகத்தை கொண்டு வருவதற்கு ஆன்மாக்கள் என்ற பார்வதியுடன் சந்திப்பு செய்யும் காலமாகும். அதாவது அதர்மம் முடிந்து பூமியில் தர்மம் செழிக்கும் காலமாகும். இறைவன் இப்பூமிக்கு வந்து ஆன்மாவை சொர்க்க உலகத்திற்காக பதினாறு கலைகளையும் நிரப்பியதே பதினாறு வயது நிரம்பிய நிலையை குறிக்கின்றதாகும். ஆண்முகத்தை பார்க்காத நிலை ஆன்மா என உணராத நிலையாகும். ஆன்மாவை பார்ப்பவர்களுக்கு ஆண் பெண் என்ற பேதமில்லை. இந்த நேரத்தில் தூய்மையாக வாழ்வதின் அடையாளம் பதினாறு வயது கன்னிப்பெண்ணை குறிக்கின்றதாகும்.
தன்னிடமுள்ள காம கோப லோப மோக அகங்காரத்தை நீக்கிய நிலைதான் தார்காசுரனை வென்ற காளியின் நிலையாகும். இந்த நேரத்தில் யார் ஒருவர் அசுர பழக்கங்களை விட்டு, அசுர உணவு மற்றும் அசுர செயல்பாடுகளை விட்டு தந்தை ஜோதியான சிவபெருமாத்மாவுக்கு தன்னை அர்ப்பணித்து சுயநலமற்று வாழ்கிறார்களோ அவர்களே அன்னை காளியை போன்றவர்கள். இவர்களே ஜோதியான தந்தை சிவபெருமாத்மாவுடன் தானும் ஓர் ஆன்ம ஜோதியாகி முக்தி ஜீவன் முக்தி நிலையை அடைவார்கள். இதன் காரணமாகவே இன்றும் சிறு கிராமங்களில் சாவடி என்று அழைக்கும் இடத்தில் ஒரு சிறு மண் தீபத்தை ஏற்றி காளி கோயில் என்று அழைப்பதை இன்றும் காணலாம். நல்லது, வாழ்த்துக்கள். ஆன்மா தனது தந்தையான சிவபரமாத்மாவுடன் ஜோதியாக இணையும் ராஜயோகத்தை அருகிலுள்ள பிரம்மா குமாரிகள் நிலையத்தில் இலவசமாக கற்று மகிழுங்கள். வாழ்த்துக்கள். ஓம் சாந்தி.